கண்டி ரங்கல போபிட்டிகம பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் உயிரிழந்த இளைஞனின் இறுதிக்கிரியை இன்று பிற்பகல் நடைபெற்றது.
கடந்த 1ஆம் திகதி இரவு கண்டி ரங்கல போபிட்டிகம பகுதியில் இரு குழுக்களுக்கு இடையே ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் வலுப்பெற்று மோதலாக மாறியது. இதன்போது தாக்குதலுக்கு இலக்கான ரங்கல துணிகஸ்கல NDG பகுதியைச் சேர்ந்த 26 வயதான மோகன்ராஜ் ஸ்ரீகாந்த் என்ற இளைஞன் உயிரிழந்தார். சில மாதங்களுக்கு முன்னர் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டி தொடர்பில் ஏற்பட்ட முரண்பாடே இந்த மோதலுக்கு காரணமாக அமைந்திருந்தது.
திரும்பி வரல, வெட்டி சாச்சிட்டாங்க. தண்டனை வாங்கி கொடுங்க. இதோட இந்த மையத்தை நிப்பாட்டிக்கங்க. அந்த ஊர்ல உள்ள பொடியங்களை ஒவ்வொருத்தனையா சாச்சிடுவாங்க. என் பிள்ளையும் நானும் இன்னைக்கு அனாதி.
அவர் வருவார், அவர் தான் அவரைக்கான நான் தேடி தான் அவர் வருவார் வருவார்னு தான் இங்கே வந்து படுத்துருந்துருக்கான். கடைசியில் பார்த்தா 11 12 மணிக்கு இங்கே வந்து சொல்கிறாங்க, இவனை கொண்டு போயிருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த நேரம் செத்து அவன் வெட்டி கொண்டுட்டாங்க அந்த நேரத்தில்.
விட போன எங்க இளைஞர்களை தாக்கியிருக்காங்க. தாக்குன ஒருத்தர் தான் இப்படி கொடூரமான முறையில் இறந்திருக்காரு. தீர்வை தராட்டி எங்க மக்கள்லாம் போராட்டத்தில் இறங்க வேண்டி வரும்.
இந்த மோதலில் உயிரிழந்த மோகன்ராஜ் ஸ்ரீகாந்தின் இறுதிக் கிரியைகள் இன்று பிற்பகல் இடம்பெற்றன. பலத்த போலீஸ் பாதுகாப்பிற்கு மத்தியில் ரங்கல துணிகஸ்கல NDG பொது மயானத்தில் இளைஞனின் இறுதிக் கிரியைகள் இடம்பெற்றதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். இதேவேளை இரு குழுக்களுக்கு இடையே ஏற்பட்ட இந்த மோதல் தொடர்பில் இதுவரையில் 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.